சிவில் சமூக அமைப்புகள் மீதான அழுத்தங்கள் உறவில் விரிசலை ஏற்படுத்தும். 24 சிவில் அமைப்புகள் 11 செயற்பாட்டாளர்கள் அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை என்பது இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் பார்க்கலாம். சிவில் சமூக அமைப்புகள் மீதான அழுத்தங்கள் ஒன்று கூடுவதற்கான அடிப்படை உரிமையை பாதிப்பதோடு மாத்திரமன்றி சிவில் சமூகத்துக்கும் அரசுக்கும் இடையில் உறவில் மிக மோசமான விரிசலை ஏற்படுத்தும் நிலையில் சிவில் சமூக அமைப்புகள் தொடர்பான புதிய சட்ட உருவாக்கத்தின் போதும் அச்செயல்முறையில் சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் முழுமையாக உள்ளடக்கப்பட வேண்டும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவிடம் சிவில் சமூக அமைப்புகள் கூட்டாக வலியுறுத்தியிருக்கிறார்கள். இது குறித்து கொள்கை ஆய்வுக்கான அடையாள நிலையம், அம்பாறை மாவட்ட பெண்கள் வலையமைப்பு, சிறுவர் பாதுகாப்பு அமைப்பு, கிழக்கு மாகாண சமூக அபிவிருத்தி நிதியம், முல்லைத்தீவு பொருளாதார மற்றும் சமூக அபிவிருத்தி அமைப்பு, சட்ட மற்றும் சமூக நிதியம், யாழ் சட்ட மற்றும் மனித உரிமைகள் நிலையம், டிரான்ஸ்பரன்சி international sri lanka, பெண்கள் மற்றும் ஊடக கூட்டிணைவு உள்ளிட்ட 24 சிவில் அமைப்புகளும் கலாநிதி சகுந்தலா கதிர்காமர், மிராக் ராஹிம், அம்பிகா சற்குணநாதன், அதே போல சாரலா இமானுவேல், தமித் சந்திமால் உள்ளிட்ட 11 சிவில் செயற்பாளர்களும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவுக்கு கூட்டாக அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் இந்த விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது.